மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா கொள்ளிடம் ஒன்றியத்தில் மக்களுடன் முதல்வர் திட்ட சிறப்பு முகாம் கொள்ளிடம், புத்தூர், திருமுல்லைவாசல் ஆகிய இடங்களில் 25 ஊராட்சிகளுக்கான முகாம்கள் நடந்து முடிந்து தொடர்ந்து நடந்து வருகிறது. கொள்ளிடம் அருகே திருமுல்லைவாசலில் ஐந்தாவது முகாம் நடைபெற்றது. இதற்கு ஒன்றிய குழு தலைவர் ஜெயப்பிரகாஷ் தலைமை வகித்து தொடங்கி வைத்து பேசினார். அப்போது அவர் பேசுகையில், கொள்ளிடம் ஒன்றியத்தைச் சேர்ந்த 42 ஊராட்சிகளில் இதுவரை 25 ஊராட்சிகளுக்கான சிறப்பு முகாம்கள் நடந்து முடிந்துள்ளது. ஒவ்வொரு முகாமிலும் கோரிக்கை மனு அளிப்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே செல்கிறது. இதுவரை நடைபெற்ற ஐந்து சிறப்பு முகாம்களில் 3200க்கும் மேற்பட்ட கோரிக்கை மனுக்கள் பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்டுள்ளன. மனுக்கள் அனைத்தும் பதிவு செய்யப்பட்டு மக்களுக்கு சான்று வழங்கப்படுகிறது. சில மனுக்களுக்கு உடனடியாக தீர்வு கிடைக்கிறது. பல மனுக்களுக்கு கால அவகாசம் ஒரு மாதம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது என்றார். ஆலங்காடு, எடமணல், வடகால், கடவாசல், திருக்கருகாவூர், உமையாள்பதி ஆகிய ஊராட்சிகளுக்கான இந்த முகாமில் இதுவரை நடந்த முகாம்களில் அதிக மனுக்களை பெற்ற முகாமாக இந்த ஐந்தாம் நாள் முகாம் இடம்பெறுகிறது. 800க்கும் மேற்பட்ட மனுக்களை இந்த முகாமில் மக்களிடமிருந்து பெறப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக ஆறாம் நாள் முகாம் கொள்ளிடம் அருகே மாங்கனாம்பட்டில் அகர வட்டாரம், மாதானம், பன்னங்குடி, கடைக்கன் விநாயகநல்லூர், சீயாலம் ஆகிய ஊராட்சிகளுக்கான முகாமாக நடந்தது. முகாமிற்கு சமூக நலத்திட்ட துணை ஆட்சியர் கீதா தலைமை வகித்தார். ஆணையர் தியாகராஜன், பிடிஓ உமாசங்கர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஒன்றிய குழு தலைவர் ஜெயப்பிரகாஷ் தொடங்கி வைத்தார். ஊராட்சி தலைவர்கள் நாகராஜன், இளவரசன், காந்திமதி, ஊராட்சி செயலர்கள் சுரேஷ்குமார், சிங்காரவேலு உட்பட பலர் கலந்து கொண்டனர். இந்த முகாமில் கடைக்கன் விநாயகநல்லூர் கிராமத்தைச் சேர்ந்த வக்கீல் ரவி என்பவர் அதிகாரிகளிடம் மாவட்ட ஆட்சியர் முகவரிக்கு ஒரு கோரிக்கை மனு அளித்தார். இந்த மனுவில் உள்ள கோரிக்கையை கேட்கும் நமக்கு கிறுகிறுத்து தான் போகும். அதே வேளையில் அந்த ஊராட்சி மக்களின் துன்பத்தை நாம் விளங்கி கொள்ள வேண்டும். அரசு அதிகாரிகளும் விளங்கி கொள்ள வேண்டும். இந்த மனுவுக்கு நல்லதொரு தீர்வை அதிகாரிகள் வழங்கினால் மக்களுடன் முதல்வர் திட்டம் முகாமின் ஒரு நல்ல வெற்றியாக கூட அது அமையும். சரி வாங்க, அந்த மனுவில் என்னதான் தெரிவிக்கப்பட்டுள்ளது என்பதை பார்ப்போம். இந்த ஊராட்சியின் பெயர் பஞ்சாயத்து கணக்கு மற்றும் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், ஊரக வளர்ச்சி முகமை ஆகியவற்றில் நல்ல விநாயகபுரம் ஊராட்சி என்றே ஆவணங்களில் உள்ளது. ஆனால் வருவாய் வட்டாட்சியர் அலுவலகம், வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகம், மாவட்ட வருவாய் அலுவலகம், வருவாய் ஆய்வாளர் அலுவலகம், கிராம நிர்வாக அலுவலகம் மற்றும் கிராம சிட்டா அடங்கல் ஆகியவற்றில் நல்ல நாயகபுரம் கிராமம் என்று உள்ளது. இக்கிராமத்தில் உள்ளவர்களின் ஆதார் கார்டு மற்றும் வாக்காளர் அடையாள அட்டையில் நல்ல நாயகிபுரம் என்று உள்ளது. மேலும் அகர வட்டாரம் ஊராட்சியில் நல்ல விநாயகபுரம் என்று ஒரு கிராமமும் உள்ளது. இதனால் குழப்பம் ஏற்படுகிறது. எனவே ஊராட்சியின் பெயர் நல்ல விநாயகபுரமா, நல்ல நாயகபுரமா, நல்ல நாயகிபுரமா என்று தாங்கள் வரையறுத்து அனைத்து அரசு ஆவணங்களிலும் ஒரே பெயராக வரும்படி செய்து தர வேண்டும். இவ்வாறு அதில் அவர் குறிப்பிட்டுள்ளார். மாவட்ட நிர்வாகம் இதற்கான ஒரு தெளிவான தீர்வை கண்டு ஊராட்சியின் பெயரை கசட்டில் வெளியிட வேண்டும் என்பதே அந்த ஊராட்சி மக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. ஏழாவது முகாமாக கொள்ளிடம் அருகே புதுப்பட்டினத்தில் கொள்ளிடம் ஒன்றிய குழு தலைவர் ஜெயப்பிரகாஷ் தலைமை வகித்து தொடங்கி வைத்தார். ஒன்றிய குழு உறுப்பினர் அங்குதன், ஊராட்சி தலைவர்கள் மூர்த்தி, வாசுதேவன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். புதுப்பட்டினம், தாண்டவன்குளம் ஆகிய ஊராட்சிகளைச் சேர்ந்த மக்கள் உற்சாகமாக கலந்து கொண்டு மனுக்களை அளித்தனர். எட்டாவது முகாமாக ஆச்சாள்புரம் ஊராட்சியில் ஆச்சாள்புரம், ஆலாலசுந்தரம், ஆரப்பள்ளம், பழையபாளையம் ஆகிய ஊராட்சிகளுக்கான முகாம் நடக்க உள்ளது.